இப்போ தமிழ்நாட்டில் நமக்கு 2 வெல்லம் கிடைக்குது. இது வந்து ட்ரையான வெல்லம். இதை 1 வருஷம் 2 வருஷம் வரையிலும் கூட நம்ம வெளியவே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது எப்போ நம்ம அவாய்ட் பண்ணணும்னா, இந்த வெல்லத்தை நம்ம ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது ஒரு இரும்பு வாசம் மாதிரி வரும். அது ரொம்ப பழசாக இருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளவு கொடுக்காது. அப்போ நம்ம என்னென்னு கொஞ்சம் நம்ம கடைக்காரங்கிட்ட சொல்லி வச்சு வாங்கலாம், இல்லாட்டி கம்மியாக வாங்கி வச்சுக்கலாம். இதுதான் பாகு வெல்லம்னு சொல்கிறது. பார்க்கும்போது கொஞ்சம் ஈரப்பதம், அதாவது அது ட்ரையாக எடுக்கிறாங்க, இது கொஞ்சம் முந்தின ஸ்டேஜில் எடுக்கிறாங்க. இது தமிழ்நாடு ஃபுல்லாக கிடைக்கிறதில்ல, சேலம், திருநெல்வேலி இப்படி தான் கிடைக்குது. மற்றபடி திருச்சி டிஸ்ட்ரிக்கு, கொங்கு மண்டலம் அங்கெல்லாம் கிடைக்கிறதில்ல. இந்த ட்ரை வெல்லம் தான் கிடைக்குது. அப்போ இந்த பசையான வெல்லம் ரொம்ப அட்டகாசமான சுவை, ஒரு ஸ்மெல் பண்ணும்போதே ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் நாம் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய மளிகை கடைக்காரர்களிடம் சொல்லி வச்சு வாங்கும்போது அவங்க கொள்முதல் பண்ணி நமக்கு கொண்டு வந்து தருவாங்க. இந்த ட்ரை வெல்லத்தை நம்ம அதாவது பொங்கலுக்கு, பாயாசத்துக்கு, பருப்பு பாயாசம் இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் இந்த பசையான இந்த பாகு வெல்லம் பாருங்கள், இதை ஃப்ரிட்ஜுள்ள தான் நம்ம ஸ்டோர் பண்ண முடியும். நம்ம தேவையான அளவு ஒரு 1/2 கிலோ, நான்லாம் எங்கள் ஊர்லெல்லாம் கூட கிடைக்கிறதில்ல. இது பாருங்கள் ட்ரை வெல்லம், இதை நம்ம பாருங்கள் வெளியவே வச்சுக்கலாம். மஞ்சளாக இருக்கிறதால இது வந்து பாகு வெல்லம்னு இல்லை, உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈரப்பசை இருக்கும், கலருமே முன்ன பின்ன இருக்கும். நம்ம அதை ஃப்ரிட்ஜுள்ள ஸ்டோர் பண்ணிக்கணும். ஏன்னா ஈரப்பதம் இருக்கிறதால சீக்கிரம் புளிப்பு வந்துடும். ஆனால் ருசி அட்டகாசமாக இருக்கும். இந்த வேர்க்கடலை உருண்டை, கடலை மிட்டாய், அதே போல் பொட்டுக்கடலை உருண்டை, இதெல்லாம் அருமையாக நீங்கள் குழந்தைங்களுக்கு செய்து கொடுக்கலாம். இந்த பாகு வெல்லம் இருந்தால் நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சிடலாம், எந்த கெமிக்கலுமே சேர்க்காம. அதனால தான் நீங்கள் யூடியூப்லலாம் பதிவுகள் பார்க்கும்போது இதை அடிக்கடி கேட்டிருப்பீங்க. பாகு வெல்லம் வாங்கிக்கிங்க, பாகு வெல்லத்தில் செய்யுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்க்கும்போதும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை எடுத்து உதிராக போட முடியாது. அதை கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி கட்டியாக தான் அது வந்து சிரப்பு செய்யும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் இதை நுகர்வோரான நாம் கடைக்காரர்களிடம் சொல்லி வைக்கும்போது அவங்க தருவிச்சு தருவாங்க. அப்போ நாம் தேவையான அளவு, இப்போ உங்களை போல் ஒரு 10 கஸ்டமர் ஒரு கடைக்கு வந்தாங்கன்னா கூட அவங்க அதை கொண்டு வந்து தருவாங்க. அப்படின்னு தான் நாம் வந்து இந்த பாகு வெல்லத்தை கையால் கற்றுக்கணும். நல்ல பாகெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக கடலை மிட்டாய், கடலை உருண்டை அதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். பொங்கலுக்கெல்லாம் கூட அந்த டேஸ்ட் அலாதியாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் முன் பதத்தில் எடுத்துடுறாங்க. அந்த பக்குவத்தில் அந்த வெல்லத்தை எடுக்கிறதால அதை நாம் பாதுகாக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நம்ம ஒரு 1/2 கிலோ வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டால் பொரி உருண்டை இது எல்லாமே நீங்கள் நல்லா கிறிஸ்பியாக செய்துக்கலாம். பொரிவிலங்காய் உருண்டை, அது போல் இந்த கொழக்கட்டை கொழுக்கட்டைக்கெல்லாம் தேங்காய் பூரணத்துக்கெல்லாம் இந்த இந்த வெல்லம் போடும் பொழுது ரொம்ப ருசி அலாதியாக இருக்கும். பரவாயில்ல உங்களுக்கெல்லாம் கிடைக்குதே அப்படிங்கிறீங்களா? இல்லைங்க, எங்கள் ஊர்லேயும் கிடைக்கிறதில்ல. நான் எங்கேயோ ஜேர்னி போகும்போது, பயணம் பண்ணும்போது அங்கங்கே நம்மளுக்கு அது கிடைச்சிதா, இல்லை யாருக்கிட்டையாவது அந்த ஊர்க்காரங்க வர்றாங்க போகிறாங்கன்னா அவங்ககிட்ட அப்படி சொல்லி வச்சு தாங்க வாங்குறது. இது பாருங்கள், அந்த பொங்கி வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா இதுலேருந்து வரக்கூடிய மணம் அவ்வளோ ஒரு அலாதியாக இருக்கும். இந்த பாகு வெல்லத்தில் நல்லா வந்து அப்பயே நம்ம கொஞ்சம் எடுத்து சாப்பிட்ணுன்னு இருக்கோம். நீங்கள் வந்து அந்த மல்லி நீர்லாம் குடிக்கிறீங்க இல்லையா? வெறும் மல்லியை வறுத்து அதில் கொஞ்சம் ஏலக்காய் போட்டு அதை வந்து நல்லா கொதிக்க விட்டு அதில் வெல்லம் போட்டு குடிப்போம். அது கல்லீரலுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கெல்லாம் இந்த பாகு வெல்லத்தை இப்படி சிரப்பு போல் ரெடி பண்ணி, ஏன்னா நம்ம வெல்லம் தான் பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டமே, இப்படி சிரப்பாக ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜுள்ளே வச்சுக்கிட்டு அப்பப்போ நீங்கள் அந்த கல்லீரலுக்காக குடிக்கக்கூடிய அந்த கொத்தமல்லி நீர்லெல்லாம் இந்த சிரப்பை ஊற்றி குடிக்கும்போதும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த பாகு வெல்லம் வாங்கிட்டு வந்தால் நான் பொக்கிஷம் போல் வச்சுக்குவேன்னா பாருங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு கிடைக்கிறதில்ல. சேலம் டிஸ்ட்ரிக்ட்லலாம் கிடைக்கிதுன்னு சொல்கிறாங்க. இந்த பதிவு மளிகை கடைக்காரர்களுக்கெல்லாம் கூட இந்த பதிவுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க வாங்கிட்டு வந்து வைக்கும்போது பாகு வெல்லம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட அதெல்லாம் எடுத்து சொல்லி கஸ்டமரை கூட கடைக்காரர்கள் இன்னும் கொஞ்சம் சேர்க்கலாம் அப்படிங்கிறது. எனக்கு சிறு வயதில் இதில் ஒரு குழப்பம் இருந்தது. சின்ன வயதுலலாம் நாங்கள் அப்போல்லாம் இந்த மாதிரி கிடையாது இல்லையா? இப்போ தான் வந்து எந்த ஒரு நியூஸுன்னாலும் உடனே அடுத்த செகண்ட் நம்மளுக்கு யூடியூப், இன்ஸ்டாகிராம் இது மூலிமா நமக்கு பரிமாறப்படுது. அப்போ வந்து எங்களுக்கு மாத இதழ், வார இதழ், டெய்லி நியூஸ் பேப்பர்லலாம் கூட இந்த அளவு சமையல் பற்றின விஷயங்கள் வந்ததாக எனக்கு நினைவில்லை. அப்போ இந்த மாலைமதி, பாக்கெட் நாவல் இது போலெல்லாம் நாங்கள் அந்த தொடர்கதை அதுக்கான புக்ஸ் எல்லாம் வரும்போது பின்னாடி ஒரு பேஜில் அப்படி கொடுத்துருப்பாங்க, ஏதாவது ஒரு சமையல் குறிப்பு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து எழுதுகிறவங்க எழுதியிருப்பாங்க பாகு வெல்லம் அப்படின்னு அண்டர்லைன் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் கேட்டால் என்னன்னே தெரியாதுன்னு சொல்லுவாங்க கடைக்காரங்க. நமக்கு அந்த சரௌண்டிங்குள்ளே அவ்வளவு தானே தெரியும். இப்போ தான் நமக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு உள்ளங்கையில் உலகமே இருக்கிறதால நமக்கு இதெல்லாம் பிடிபடுது. ஏன் நம்ம இந்த அளவுக்கு இதை பற்றி இவ்வளோ பேசணுமா அப்படின்னா, அதாவது நம்ம ருசிக்காக கடைகளில் வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா? அந்த எள்ளு, முழு எள்ளு உருண்டை, கடலை உருண்டை, நிலக்கடலை உருண்டை, அப்போ வந்து கடலை மிட்டாய், பொரி உருண்டை, இதெல்லாம் வந்து நல்ல ஹைஜீனிக்காக நம்ம வீட்டில் செய்துக்கலாம். கலோரியும் ரொம்ப கம்மி. நம்ம வீட்டில் இது எல்லாத்துக்குமே சேரும் பாருங்கள். இந்த உருண்டைகள் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியது. நமக்கான ஆர்த்தன்டிக்கான பலகாரங்கள் இந்த ஸ்வீட் இதெல்லாம். அதனால இந்த பாகு வெல்லத்தை பற்றி நம்ம பேசணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நாளாக இந்த ஒரு இது இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனாலும் அவசரத்துக்கும் சர்க்கரை பொங்கல் இதுக்கெல்லாம் வந்து நாம் அந்த ட்ரை வெல்லம் அதை யூஸ் பண்ண தான் வேணும். நம்ம வீடுகளில் அது வெல்லம் இருந்தால் ஒரு வரக்காப்பி போட்டு குடிக்கிறது, எது ஒன்றுக்குமே நம்ம வந்து டக்குன்னு ஒரு வெல்லத்தை போடணும், ஒரு பாயசம் ஜவ்வரிசி பாயசம் வைக்கணும், பருப்பு பாயசம், அதுக்கு எல்லாமே வந்து நாம் ட்ரை வெல்லம் தான் சேர்த்துக்கணும். அப்படி தான் டெய்லி ரொட்டீனுக்கு நம்ம அதை தான் சேர்த்தாகணும். அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. பார்க்க போனால் யாராவது இதெல்லாம் நீங்களே கூட யாராவது ஒருத்தங்க இது போலெல்லாம் நீங்கள் ஏதாவது கொள்முதல் பண்ணி இதை சொல்லி கூட நீங்கள் விற்கலாம். உங்களோட தெருவில் கடைகளில் கொடுத்து அதுக்கு வந்து நீங்கள் கொள்முதல் பண்ணுற இடத்துல அந்த டேட்டை வாங்கிக்கிங்க, எத்தனை நாள் புளிக்காமல் இருக்கும் அப்படின்னு, அதிலெல்லாம் கூட நீங்கள் ஒரு லாபம் பார்க்கலாம். ஏன்னா இந்த வெல்லம் கிடைக்காததால் அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கான ஒரு வாய்ப்பாக கூட நீங்கள் அந்த பதிவை எடுத்துக்கலாம். இல்லை அப்படி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணலாம். ட்ரை வெல்லம் வந்து கருப்பு நல்லது மஞ்சள் கெட்டது அப்படிங்கிற மாதிரி வேண்டியதில்லை. ரொம்ப பழைய வெல்லமானதுன்னா ஒரு இரும்பு வாசம் அதில் அடிக்கும். அப்போ பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டுமே நல்லா இல்லாமல் போகும். அந்த நேரத்தில் அதையெல்லாம் கூட நீங்கள் பார்த்து கவனமாக வாங்கி எவ்வளவு தேவையோ அவ்வளோ மட்டும் ஸ்டாக் பண்ணுறது. அதுபோல் இந்த ட்ரை வெல்லத்தையுமே நீங்கள் அப்படி பாதுகாத்து வச்சுக்கலாம். நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டு வெல்லம் ஒரு மாதிரியே போட்டோன்னாலும் அந்த பதார்த்தம் ருசி காண்றதில்லை. ஜீரணம் ஆகாதவங்க இந்த வெல்லமோ அந்த வெல்லமோ ஒரு நெல்லிக்காய் சைஸ் நீங்கள் சாப்பிட்டோன்னு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக ஜீரணம் ஆகும். இந்த டிப்ஸுமே உங்களுக்காக. வாழ்வோம் நலமுடன்.